திண்டுக்கல்லிலே நடைபெற்ற
திரைப்பட உலகில் முதல் முடிசூடா மன்னனாக இருந்த எம்.கே. தியாகராஜ பாகவதர் அன்றைய சூப்பர் ஸ்டார். அவரை கௌரவப்படுத்துகின்ற வகையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு மணிமண்டபம் அமைப்பதற்கு திருச்சியில் 50 லட்சம் ரூபாய் நிதியை கொடுத்து உங்களுடைய சமுதாயத்தை கௌரவித்த இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதன் பிறகு எம்.கே. தியாகராஜ பாகவதருடைய இடத்தை பிடித்த தலைவர் மாண்புமிகு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடைசி வரை கதாநாயகனாக நடித்து இந்த நாட்டு மக்களுடைய மனதில் இன்றும் நீங்காமல் நிறைந்திருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு அவர்கள் வழியிலே வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த நாட்டு மக்கள் மனதில நீங்காமல் நிறைந்திருக்கக்கூடிய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுடைய சமுதாயத்திற்காக சமுதாயத்தை கௌரவப்படுத்துகின்ற வகையில பிரதிநிதித்துவம் எல்லாம் கொடுத்தவர். நீங்கள் என்றென்றும் இந்த இயக்கத்திற்கு ஆதரவாக இருப்பீர்கள் என்று நிச்சயம் தெரியும்.
लोकते विश्वसम्भूर्वतेजाय धर्मा विश्वकर्मण विषापावतान स्वयं सर्वञ्जुषाणः मुक्ताय वयुनागुं सिन्धूनां पतये नमः। नदीनागुं सहस्र सर्वासां रुद्रे जुहोता विश्वकर्मणे विश्वाः अदेत्ता अन्तसुगुण्यन्त पूर्वे आदित्या वा पृथिवी अप्रदेतां विश्वतश्चक्षुरुत विश्वतो मुखो विश्वतो हस्त उत विश्वतस्वा आगतनो यत्पर्जन्यस्यागतनं वेद आपो वै पर्जन्यस्यागतनं प्रचोदयात् स्वाहा।
ஆயதனவாயபதி ஆயதனவாயபதி
ओम स्वाहा।
ஆயதனவாயபதி ஜயதி.
सन्नितमं भक्ततमं वित्ततमं भक्तितमं देवभूतमं
தேவதேவம் மகாதேவம் விஸ்வகர்மாணமவ்யயம் குரும் ஈசானமூர்த்தாகே நம, தத்புருஷ வக்ராய நம, அகோர ஹர்தகாய நம, வாமதேவ உச்சாய நம, சத்யோஜா.